அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று ஞானி பிருந்தாவனர் Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்று சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது திருநீறு. திருநீரை பற்றிய உண்மை விளக்கத்தினை நாம் பார்க்க உள்ளோம். பொதுவாக நீங்கள் அனைவரும் திருநீறு என்று அணிந்து கொண்டிருப்பது என்னவென்றால், பசுவின் சாணத்தை பஸ்பம் செய்தவுடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது திருநீறு. இந்த திருநீரை தான் நீங்கள் அணிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த திருநீருக்கு மிகப்பெரிய மகத்துவம் உள்ளது. பசுவின் கழிவு என்று சொல்லக்கூடிய கோமியமும் மிகப்பெரிய மெடிசன். இந்த சாணத்தினை பஸ்பமாக்கிய பின் திருநீராகின்றது. இதுவும் மிகப்பெரிய மெடிசன் தான். இதுலேயும் இன்னும் விசேஷம் என்னன்னா, இப்போ நீங்க அணியக்கூடிய இந்த திருநீரை இருபத்தி ஏழு மூலிகைகள், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குண்டான இருபத்தி ஏழு மூலிகைகளை முறையாக பக்குவம் செய்து இப்பொழுது நீங்கள் அணிந்து கொண்டிருக்கும் திருநீற்றில் கலந்து வைத்து அணிந்து கொண்டீர்களானால் மிகவும் மகத்துவமான ஒரு விஷயம். ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். முயற்சி செய்து பாருங்கள்.
சித்தர்கள் உண்மையில் கூறும் திருநீறு என்ன? இந்த திருநீரை பற்றி சித்தர்கள் என்ன சொல்றாங்க? ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் தமிழில் சித்தர்களும் ஞானிகளும் குறிப்பிட்ட ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் பல அற்புதமான ஞானத்தினை, பல அற்புதமான ரகசியத்தினை எல்லாமே நீங்க ஞான முக்தி அடைவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான். முதலில் அதை புரிஞ்சுங்க, வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை. சித்தர்கள் சொன்ன அனைத்துமே நீங்கள் அனைவரும் ஞானத்தினை பெற்று முக்தி நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான். அப்பொழுது இந்த திருநீருக்குள் என்ன ரகசியத்தை சித்தர்கள் சொன்னார்கள்? இந்த வார்த்தையை முதல்ல நல்லா பிரிச்சு புரிஞ்சுங்க. திருநீரு, திரு பிளஸ் நீரு, திருநீரு அப்படின்னு ஆச்சு. நீருன்னா என்ன சொல்லுங்க? நீரு அப்படின்னா என்ன? தண்ணின்னு அர்த்தம். நீருக்கு என்ன அர்த்தம்? தண்ணின்னு அர்த்தம், ஒரு அர்த்தம் உண்டு. அந்த தண்ணிக்கு என்ன மகத்துவம் இருக்கு? அப்ப எந்த தண்ணிய சொல்றாங்க அப்படிங்கிறது தான் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்பொழுது எந்த ஒரு வார்த்தைக்கு முன்பும் திரு என்று போட்டால் அது உயரியதாக மாறிவிடுகின்றது. எந்த ஒரு வார்த்தைக்கு முன்னாடி பாருங்க, தெய்வங்களை குறிப்பிடும் பொழுதும் பல முக்கியமான விஷயங்களை குறிப்பிடும் போதும் இறை அந்த விஷயத்தை வந்து குறிப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா திருங்கிற நாமத்தை வந்து முன்னாடி போட்டு தான் சொல்லுவாங்க எப்பொழுதுமே. அப்பொழுது இந்த நீருக்கு முன்னாடி திருன்னு போட்டு திருநீருன்னு சொல்றாங்க. அப்ப உயரிய ஒரு நீர் அப்படின்னு இதுக்கு வந்து ஒரு அர்த்தம் வருகின்றது. அதாவது இந்து மதத்துல மட்டும் அல்லாமல் எல்லா மதத்திலையுமே இது போன்ற நீரை குறிப்பிடுகின்றார்கள். என்ன நீர்? கிறிஸ்தவத்துல புனித நீர் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாம்ல கூட ஒரு புனிதமான ஒரு நீராக மெக்காவின் அருகில் வருவதாக சொல்றாங்க. அப்பொழுது சித்தர்கள் கூறிய இந்த திருநீர் எது, எதை குறிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உலகத்திலேயே மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு படைப்பை உருவாக்குதல். இங்க இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் இங்க இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ், மூலப்பொருட்கள், இறைவனால் உருவாக்கப்பட்ட மூலப்பொருட்களை தான் சேர்த்து சேர்த்து மாற்றி ஒரு வடிவத்தை காட்டுகின்றீர்களே தவிர்த்து யாரும் எதையும் இங்க உருவாக்க முடியாது. அப்படி இருக்க உன்னதமான மனிதனை உருவாக்குவதற்கு நாம் நம்முடைய உடலிலேயே ஒரு நீர் சுரக்கின்றது. ஆண்களுக்கு சுக்கிலம்னு பேரு, பெண்களுக்கு ஸ்ரோனிதம்னு பேர். இது இறைவனால் உருவாக்கப்படுகின்றது உங்களுள். இந்த நீரை தான் திருநீரு அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்றாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்? சித்தர்கள் சொல்கின்றார்களே, மிக முக்கியமான ஆதாரம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த பாடல், ஆனால் தெரியாத விளக்கத்தினை சொல்லுகின்றோம். மந்திரமாவது நீரு, வானவர் மேவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. இந்த பாடலை எல்லா ஆன்மீக அன்பர்களும் எத்தனையோ பேர் பாட நாங்களே கேட்டிருக்கோம். இதுக்கு உண்மையான அர்த்தம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா முதலில் நாங்கள் சொன்ன திருநீரை அணிவதுதான் இந்த பாடலின் விளக்கம் என்று பல அடியார்கள் வந்து எழுதியிருக்காங்க, சிவ அடியார்கள். ஆனால் இதை கொஞ்சம் மாற்றி சிந்தியுங்கள். மந்திரமாவது நீரு. மந்திரம்னா என்ன அர்த்தம்னா, பல பேர் மந்திரம் ஓதுறதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. மந்திரமாவது நீருன்னா இந்த தேகத்திற்கு பேர் மந்திரம்னு பேரு. இந்த தேகத்தை உருவாக்கக்கூடிய நீர். வானவர் மேலது நீர். உங்களை வானவர்களாக மேலே செல்லக்கூடிய சக்தியை கொடுப்பது இந்த நீர். சுந்தரமாவது நீர். சுந்தரம்னா இளமையுடன் நித்தியமாக இருக்கக்கூடிய செயலினை செய்யப்போவது இந்த நீரு. துதிக்கப்படுவது நீரு. எல்லா சித்த முத்தர்கள் ஞானிகளாலும் துதிக்கப்படுவது சொல்லப்படுவது இந்த நீரு. தந்திரமாவது நீர். இந்த நீர் எப்படி இதுக்குள்ளார இந்த தேகத்துக்குள்ளார ஊறுது வருதுங்கிறது வந்து ஒரு தந்திரமானது, ஒரு ஏமாற்றுத்தனமான விஷயமாக தான் இறைவன் வைத்திருக்கின்றார். ஒரு தந்திரமாகத்தான் உள்ளது. சமயத்தில் உள்ளது நீரு. எல்லா சமயங்களும் இந்த நீரினை பற்றி பேசுகின்றது.
செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. இறைவனின் புனிதமான திருநீறு என்பது இதுதான். இதுல மந்திரமாவது நீருன்னு நாங்க சொன்னோம். மந்திரம்னா தேகம்னு. இதற்கு வந்து ஒரு அற்புதமா உங்களுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லணும்னா, அகத்தியரோட பாடல்ல இதுக்கான விளக்கம் இருக்கும் பாருங்க. இந்த மனமது செம்மையானால் அப்படிங்கிற பாட்டுல பாத்தீங்கன்னா கடைசி லைன்ல பாத்தீங்கன்னா மனமது செம்மையானால் மந்திரமும் செம்மையாமேம்பாங்க. அந்த மந்திரம் மந்திரம் தான் எப்படி அந்த மந்திரமாகுது அப்படின்னா, இந்த தேகம்தான் அந்த மந்திரத்திற்கு அப்பாற்பட்டு இந்த மனம் செம்மையாகும் பொழுது இந்த மந்திரம், இந்த தேகம் செம்மைப்படுகின்றது. ஏன்? இந்த தேகத்தில் எழக்கூடிய ஆசை, பாசம், எல்லா விதமான உணர்ச்சிகளும் எங்கிருந்து பிறக்கின்றது? மனதிலிருந்து பிறக்கின்றது. அந்த மனம் செம்மையானால் மந்திரம் என்று சொல்லக்கூடிய தேகம், இந்த உடலும் செம்மையாகும் என்பதை அகத்தியரும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மந்திரமாவது நீருக்கு இதுதான் அர்த்தம். இந்த சுக்கில ஸ்ரோனிதம் இணைந்துதான் ஒரு மந்திரத்தை, ஒரு மனிதனை, ஒரு தேகத்தை உருவாக்குகின்றது. அப்பொழுது இந்த உயரிய நீரினை எப்படி உயர்வாக புனிதமாக கருத வேண்டுமோ அதுபோல் புனிதமாக கருதி சித்தர்கள் ஞானிகள் குறிப்பிடும் முறைகளில் இந்த நீரினை வைத்து நீங்கள் ஞான முக்தி அடைந்திடலாம்.